இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய பார் கவுன்சில் தலைவர் மனன்குமார் மிஸ்ரா, மூத்த வக்கீல்கள் ஹரீஷ் சால்வே, ஆதிஷ் அகர்வாலா, சேத்தன் மிட்டல், பிங்கி ஆனந்த் உள்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட வக்கீல்கள் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட்டுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் நீதித்துறையின் நேர்மைக்கு இப்போது அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக கூறியுள்ளனர். சுதந்திரமாக செயல்படும் நீதித்துறைக்கு அழுத்தம் கொடுக்கவும் கோர்ட் நடவடிக்கைகளில் தலையிடவும் ஒரு சுயநலக்குழு முயற்சிக்கிறது. அரசியல் சார்ந்த வழக்குகள், அதிலும் குறிப்பாக அரசியல் தலைவர்கள் மீதான ஊழல் வழக்குகளில் நீதித்துறைக்கு அழுத்தம் கொடுக்க முயற்சி நடக்கிறது. அந்த கும்பலின் முயற்சி நீதிமன்ற நடவடிக்கைகளை பாதிக்கக்கூடியது, ஜனநாயக கட்டமைப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடியது. பகலில் அரசியல்வாதிகளை பாதுகாப்பவர்களாகவும் இரவில் சோசியல் மீடியா மூலம் நீதிபதிகளுக்கு அழுத்தம் கொடுப்பவர்களாகவும் சில வக்கீல்கள் செயல்படுகிறார்கள். கடந்த காலங்களில் நீதிமன்றங்கள் சிறப்பாக செயல்பட்டன, எளிதாக அணுகக்கூடியதாக இருந்தன என்று தவறான கருத்தை சித்தரிக்க அவர்கள்தான் முயற்சி செய்கிறார்கள். அவர்களின் கோமாளித்தனமான நடவடிக்கை நீதிமன்றங்களின் மாண்பு, கண்ணியம் மீதான தாக்குதல் என்றுதான் கருத முடியும். இதுபோன்ற அரசியல் அழுத்தங்களில் இருந்து நீதித்துறையை காப்பது மிகவும் முக்கியம். இனியும் இதை கண்டுகொள்ளாமல் அமைதியாக இருப்பது அந்த கும்பலுக்கு இன்னும் ஊக்கமளிப்பது போல் ஆகிவிடும். சில ஆண்டுகளாக தீவிரமாக செயல்படும் அந்த கும்பலை முறியடிக்க இனியும் மௌனமாக இருக்கக்கூடாது என்று வக்கீல்கள் கூறியுள்ளனர். அந்த கடிதத்தில் யாரையும் நேரடியாக வக்கீல்கள் குற்றம் சாட்டவில்லை. இருப்பினும் சிசோடியா, செந்தில் பாலாஜி, கவிதா, கெஜ்ரிவால் போன்றோர் கைது விவகாரங்களை அவர்கள் மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது.